வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah கார்ஸில் நேற்று போட்டாங்களே மாருதி ஈகோ, வேற லெவலில் இருந்துச்சுங்க வண்டி. வண்டி ஷோரூம் கண்டிஷனு. கஸ்டமர்கிட்ட பேசி நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்தேன். ஏன்னா குவைத்தில் இருக்காரு, குவைத்தில் வெளிநாட்டுலேருந்து அங்கேருந்து கால் பண்ணி அவர் மச்சான் தான் வந்து எடுக்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், தஞ்சாவூரே இங்கேருந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு கிலோமீட்டர் வரும். முந்நூறு கிலோமீட்டர் வந்திருக்காரு. ஆனால் ஃபாரின்ல அங்கேருந்து பார்த்துட்டு அவங்க சொல்லி இவங்க எடுக்கிறாங்க. ஆல்ரெடி ஒருத்தர் சென்னையிலேருந்து இதுக்கு வந்துருக்காங்க. ஆனால் வண்டி முடிச்சுட்டேன், கொடுத்துட்டேன். பக்காவாக இருந்துச்சுங்க ஷோரூம் கண்டிஷன் வண்டி. இன்ஜின் நாய்ஸே கேட்காது, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. டயர்லேருந்து எல்லாமே நல்லா இருக்கு. இங்கே நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்தேன். நம்ம சப்ஸ்கிரைபுக்காக அப்படி தான் பண்ணி கொடுப்போம். இன்னைக்கு மூணாவது வண்டி கொடுக்குறேன். மதியம் ஒரு வண்டி கொடுத்துட்டேன், காலையிலேயே ஒரு வண்டிக்கு அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இது மூணாவது வண்டி இப்போ டெலிவரி ஆகுது. இந்த புக்கு கொடுக்குறேன், அவங்க கமாண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க.
Good evening friends. இன்றைக்கி வந்து நாங்கள் மாருதி ஈகோ எடுத்திருந்தோம். இது ஒரு ஒன் வீக்காக பிளான் இருந்துச்சு. எங்களோட மச்சான் சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க இப்போ குவைத்தில் இருக்காங்க. அவங்க தான் Bismillah கேப்ஸை பற்றி சொல்லியிருந்தாங்க. வந்து பார்த்தோம், இங்கே ஏகப்பட்ட வண்டி இருந்துச்சு. ப்ரைஸும் வந்து நல்லா வேல்யூபிளாக தான் இருக்குது. ஓகேங்களா? வண்டியை நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்களும் வந்து இங்கே ட்ரை பண்ணலாம், நல்லா பெஸ்ட்டாகவும் எடுத்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? Thank you friends.
சரிப்பா, சந்தோஷமா வச்சுங்கப்பா.
Thanks. நல்லதாண்ணா.
தேங்க்யூப்பா.
வரேண்ணா, போய்ட்டு வரோம்.
ஓகே thank ம் Bismillah காசில் தெளிவாக இருந்துச்சுங்க.
அண்ணா.
அதை டெலிவரி கொடுத்துட்டோம். ஷோரூம் கண்டிஷன் இந்த வண்டி பக்கா தெளிவு, எல்லா பக்கமும் ஒரிஜினாலிட்டி அப்படியே இந்த வண்டி. இது டயர்லேருந்து எல்லாமே மாருதி ஈகோ போட்ட போயிடுச்சு. ஒரு நாளில் போயிடுச்சு மூணு வண்டி. இன்னைக்கு காலையிலேருந்து மூணாவது வண்டி டெலிவரி கொடுக்குறேன். கொடுக்குற போது சுத்தமாக கொடுக்குறேன். அதனால தான் எங்கே எங்கே தான் நம்பி நம்ம தருவாங்க. குவைத்துலேருந்து பார்த்து அவர் சொல்லி அவர் மச்சான் இங்கேருந்து தஞ்சாவூர்லேருந்து வந்து எடுக்கிறாங்கன்னா காரணம் கொடுக்குறது தான். இப்போ ராணிப்பேட்டிலேருந்து வந்து இண்டிகா எடுத்து போனாங்க. இப்போ இது காலைல ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. கொடுக்குற பொருள் சுத்தமாக இருக்கும். மூணு வண்டி கொடுத்துட்டேன். இப்போ நம்மள்ட்ட பாருங்கள், என்ஜாய் இருக்குது, என்ஜாயும் சூப்பராக வந்திருக்கு. அதுவும் பாருங்கள், சாண்ட்ரா இருக்குது, ஈகோ ஒன்று வந்திருக்குங்க சிங்கிள் ஓனரில். அப்டேட் பண்ணுறேன். இண்டிகா இருக்குது, சாண்ட்ரா இன்னொன்று இருக்குது, சிங்கிள் ஓனர் வண்டிகளும் இருக்குது. எல்லாமே பாருங்கள். வீடியோ மதித்து பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லியும் அப்டேட் பண்ணுறோம், டெய்லியும் கொடுக்குறோம். ஜஸ்ட்டு சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. பதினேழு வந்திருக்குங்க. வாங்க நேரில் ரெகர்ஷல் பண்ணி வாங்கி கொடுக்குறேன். வீடியோ பார்த்துட்டு வாங்க. வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த கஸ்டமர் முன்னாடியே காமிக்க பாருங்க, பாடியிலேருந்து எல்லாமே தெளிவு தெளிவு தெளிவுனா கரெக்டாக கொடுப்போம். கரெக்டாக இருந்துச்சு, சுத்தமாக இருந்துச்சு. இதை எத்தனை கிளம்புறாங்க. பா பொறுமையாக போங்க. ஹேண்ட் பிரேக் இறக்குங்க. ஹேண்ட் பிரேக் இருந்தால் இறக்கிறீங்க, போயிட்டு வாங்க பொறுமையாக. புக்கு பத்திரம், டீ குடிக்கிறேன் காஃபி குடிக்கிறேன்னு புக்கை பத்திரமா வச்சுங்க. லாங் போகிறீங்க, போகிற வழியிலே பாஸ்டாக் போட்டுங்க. ஆ ஓகே ஓகே தேங்க்யூப்பா. சரிப்பா, ஓகே ஓகே ஸ்லாம் போயிட்டாங்கப்பா. ஓகே ஓகே ஆ இதை கிளம்பிச்சுங்க. போக தள்ளுறதோ எதுவுமே இருக்காது. பக்கா கண்டிஷனு, ஒரு தெளிவான வண்டி. Bismillah காசில் கொடுக்குற போல் சுத்தமாக கொடுக்குறோங்க. அதனால தான் இன்றைக்கி ஒரே நாள் மூணு வண்டி வியாபாரம். வாங்க, எவ்வளோ சல்லுன்னு போகிறாங்க பாருங்கள். சுத்தமாக இருந்துச்சு, கிளம்பிட்டாங்க. சொல்கிறேன் பேசினேட்டோம் சல்லுன்னு போயிடுச்சு வண்டி. வண்டி பக்கா வந்துச்சு. வேறு வண்டிங்கெலாம் வந்திருக்கு. ஒன்று ஈகோ ஒன்று வந்திருக்கு, ஓம்னி ஒன்று வந்திருக்குங்க. அதுவும் பாருங்கள், சிங்கிள் ஓனர் ரெண்டு வண்டியும் சூப்பராக இருக்குது. இது வண்டியும் சிங்கிள் ஓனர் தான். பார்த்துட்டாங்க. வீடியோ பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.